அதிகமாக உதவிகள் செய்வது இப்போது எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குது.
எங்களுடைய பிள்ளைகளுக்கும் இது ஒரு பெரிய முன்மாதிரிகையாக அமைஞ்சிச்சு.
நூறு நாள் அப்பா அம்மா கூட சேர்த்து ப்ரே பண்ணோம், சந்தோஷமாக இருந்தோம்.
நாங்களும் அவங்கள பார்த்து வளர்கிறோம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கும் இது ஒரு ரொம்ப பெரிய எக்ஸாம்பிளாக இருந்தது.
இப்போ ஏழை எளியவர்களுக்கு நிறைய உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அது ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொடுத்தாங்க.
நமக்கு மட்டும் கிடையாது, நம்மளுக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கும் அது வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்குங்க.
ஐம்பது நாட்களில் இருபத்தி அஞ்சு ஏழைகளுக்கு உணவு கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
என்னை உட்கார வச்சு ஜெபம் சொல்ல வச்சு அதை பயணத்தை இழுத்துட்டு போனதை மறக்கவே முடியாது. ரொம்ப நிறைவாக இருக்குது.
ஒரு மிக பெரும் தூண்டுகோலாக இந்த பயிற்சி எங்களுக்கு அமைந்தது.
என்னடா நூறு நாளுங்கிறாங்க, இது வரைக்கும் நாங்கள் ஜெபிக்கவே இல்லை, இப்போ விழுந்து விழுந்து ஜெபிக்கிறோன்றாங்க, மாற்றம் வந்துருச்சுன்றாங்க, குழந்தைகளை காட்டி சொல்கிறாங்க அவங்களுக்கும் மாற்றம் வந்துச்சுன்னு, ஒன்றுமே புரியல.
இந்த நாட்களில் ஆலயத்தை சுத்தம் செய்தேன். அதே சமயத்தில் என் ஆன்மாவும் சுத்தமடைந்ததை உணர்ந்தேன்.
இந்த நூறு நாள் பயிற்சியினால் நானும் எனது கணவரும் தொடர்ந்து குடும்ப ஜெபமாலை சொன்னபோது அதை பார்த்து எனது மகள் தினமும் நற்கருணையை சந்திக்கிற நல்ல பழக்கம் உருவாகி இருக்குது.
உடம்பு சரியில்லாத வீட்டில் இருந்தாங்கன்னா, சோர்வு இருந்தாங்கன்னா நாங்கள் போய் ஜெபம் பண்ணுவோம்.
கடவுளுக்கு சாட்சியுள்ள குடும்பமாக நாங்கள் கணவன் மனைவியும் ஒருங்கிணைந்து வாழ்ந்தோம்.
என்னதான் சண்டை இருந்தாலும் சாயந்தரம் ப்ரேயர் பண்ணுறப்ப ரெண்டே சமாதானமாக்கிறாங்க.
ஒவ்வொரு பிரச்சனைகளாக நீங்கிட்டு வந்துட்டு இருந்துச்சு. நல்லாயிருக்கும், இப்போது பிரச்சனையே இல்லை.
இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய அவர் வழி வழி நடத்தி கொடுத்து அதே போல் நாங்களும் செய்தோம்.
அந்த நூறு நாளில் ஒரு சின்ன சின்ன உதவியை நாங்கள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே செஞ்சுருவோம்.
எப்படி ஒன்றுக்குள்ள ஒன்று பேசி வாழோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.
நாங்கள் தனிமையாக கோயிலுக்கு போனோங்க. ஃபுல்லாக இருந்து ஜெபம் பண்ணி செவிச்சுட்டு பேசி வந்து திருப்தியாக இருக்குது.
இப்படி எல்லாரும் ரொம்ப உணர்வுபூர்வமாக ஸ்லாகிச்சு பேசுகிற இந்த நிகழ்ச்சி எப்படி ஆரம்பிச்சது, இதை யார் நடத்துனா, இதனோட பின்னணி என்னன்னு முழுசாக தெரிஞ்சால் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும்ல. அது என்னன்னு நான் சொல்கிறேன். இது கிறிஸ்மஸ் மந்த் தான், வால் நட்சத்திரம்லாம் இல்லை, நான் தான் வழிகாட்டுறேன், வாங்க பார்க்கலாம். நான் இப்போ இருக்க இடம் நம்ம கோவை மறை மாவட்டத்தில் இருக்க கோபிசெட்டிப்பாளையம். இதுதான் நம்ம திரு இருதய ஆண்டவர் ஆலயம். இத்தனை நேரம் எல்லாரும் ரசிச்சு சொன்ன அந்த நிகழ்ச்சி இங்கே தான் நடந்துச்சு. அது எப்படி நடந்துச்சு, எல்லா முழுமையான தகவலையும் அதை உருவாக்க நம்ம அருட்தந்தைகிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ரொம்ப சந்தோஷம் ஃபாதர். உங்க பங்குல ஒவ்வொருத்தவங்க வீட்டையும் நாங்கள் போய் சந்திச்சு பேசிட்டு வந்தோம். ஒவ்வொருத்தரும் நீங்க கொண்டு வந்த திட்டத்துல எவ்வளவு ஈ- ஈடுபாடோட பங்கேற்றிருக்காங்க அப்படின்னு அவங்க கண்கலங்கி பேசுனதே எங்களுக்கு தெரிஞ்சது. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் ஃபாதர்.
நன்றி நன்றி.
இவர் தான் நம்ம அருட்தந்தை ஆண்டனி லாரன்ஸ் அவர்கள். நம்ம திருஹிருதய ஆண்டவர் ஆலயத்துல பங்கு தந்தையா இருந்தவர். இங்கிருந்து இவர் பண்ண பல காரியங்கள் சிறப்பா இருந்தாலும் அதுல ஒரு சோறு பதங்கிற மாதிரி இவர் பண்ண முக்கியமான விஷயம்தான் தம்பதிகளுக்கான நூறு நாள் ஆன்மீக குடும்ப சமுதாய உருவாக்க பயிற்சி. அது என்னன்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபாதர், அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க ஃபாதர்.
பாருங்க, நாம இப்போ கிறிஸ்தவ விசுவாசத்தில் வளர்ந்ததும் ஏன் இன்னைக்கு ஒரு குருவானவராக மாறி இருக்கிறதுக்கு காரணம் எங்களுடைய பெற்றோர்கள் தான். அவர்களது விசுவாசத்தில் தான் இன்னைக்கு நாங்கள் வளர்ந்து நிற்கிறோம். அப்படி பார்க்கும்போது அடுத்த தலைமுறை கிறிஸ்தவர்கள், அதாவது வளர்கிற பிள்ளைகள், அவர்களுக்கான விசுவாச வாழ்க்கை யார் கொடுத்துட முடியும்? அவங்கவுங்க பெற்றோர் தான் கொடுக்கணும். ஆக பெற்றோர்களை சரி செய்தாலே பிள்ளைகள் மாறிவிடுவாங்க அப்படிங்கிறத ஆழமாக நான் நம்புகிறேன். ஆக பெ பெற்றோர்களை சரி செய்வதற்கு ஒரு பயிற்சி அவசியம். அது குறைந்த நாளாக இருக்கக்கூடாது. நிச்சயமாக ஒரு நூறு நாள் என்றால் அது நிறைவாக இருக்கும்னு நான் நம்பினேன். ஆகவே நூறு நாட்கள் ஒரு சிறப்பான ஒரு பயிற்சி அவங்களுக்கு கொடுத்து அவர்களை நான் பக்குவப்படுத்தி இருக்கிறேன். அவ்வளவுதான்.
இந்த தம்பதிகளுக்கான இந்த பயிற்சி எத்தனை பகுதியா பிரிச்சிருக்கீங்க, அதை இன்னும் கூட சொல்லுங்க ஃபாதர்.
பாருங்க, தனி மனித அடிப்படையிலும் ஒரு மனிதன் வளரணும், குடும்பம் சார்ந்த விஷயங்களிலும் அவன் வளர்ந்திருக்கணும். அது மாத்திரமல்லாமல் ஆன்மீகத்தில் அவன் இன்னும் அதிகமான உச்சத்தை அடைந்திருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே அவனுடைய வாழ்க்கை சமுதாயத்தில் பல மாற்றங்களை உண்டு பண்ணணும். சமுதாயத்தில் எல்லா மக்களுக்கும் அவனது உதவி போய் சேர்ந்திருக்கணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்தேன். அந்த விதத்தில் பல விதங்களில் பிரித்து கொடுத்திருக்கிறேன் வேலைகளை, எதிர்பார்ப்புகளை அவரிடம் வைத்தேன், நிபந்தனைகளை வைத்திருந்தேன். இவை அனைத்தையும் அவர்கள் பார்த்து உணர்ந்து அறிந்து அதன் பிறகு அதை செயல்படுத்தி இன்றைக்கு அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது மிக மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக பகிர்ந்து கொள்கிறேன். அத்தோடு கூட இறை வார்த்தையை மையப்படுத்தி அது செய்யப்படணும்னு சொல்லி இறை வார்த்தைகளையும் அவர்கள் வாசிக்க அதில் சில குறிப்புகளை கொடுத்திருந்தேன். ஸோ அது அவங்களுக்கு மிக பிரயோஜனமாக இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லும்போது தெரிஞ்சுக்க முடிகிறது.
ஃபாதர், நீங்க சொன்ன இந்த டைரி ஆகட்டும், இல்லை இந்த பயிற்சிக்காகவே நீங்க உருவாக்கின புக் ஆகட்டும், கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா, ரொம்ப ஆக்சுவலி சந்தோஷமாகவும் இருக்கு. இவ்வளோ மெனக்கெட்டு நீங்க இந்த விஷயத்தை பண்ணிருக்கீங்கன்றது. இது உங்க பயிற்சிக்கு எந்த விதத்துல உதவுச்சு ஃபாதர்? இதெல்லாம் உங்களோட இன்புட்ஸாக நீங்க எப்படி பயன்படுத்திக்கிட்டீங்க?
பாருங்க, இது தம்பதியர்களுக்காக கொடுக்கப்பட்ட பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது அவங்க இதை எந்த அளவுக்கு ஈடுபாட்டோட செய்கிறாங்கங்கிறத நான் கணக்கில் எடுத்துக்க வேண்டியது இருக்கிறது. ஆகையினால தான் அந்த புத்தகங்களை கொடுக்கறதோட அந்த டைரியும் அவங்க கையில் கொடுக்குறேன். அவர்கள் ஒவ்வொரு நாளும் செய்கிற செயல்களை கைப்பட எழுதணும். கணவனும் மனைவியுமா சேர்ந்து செய்து அதை கைப்பட எழுதணும்னு ஒரு எதிர்பார்ப்பு வைக்கும்போது கட்டாயம் அவர்கள் செய்தாக வேண்டும், அதை எழுதி கொடுத்தாக வேண்டும். அதை அவங்க செஞ்சாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அந்த காரியம். அப்படி செய்து ஒவ்வொரு நாளும் எழுதி இறுதியாக ஒரு இருபது நாள் முடிந்த பிறகாக அதை அவங்க என்னிடம் ஒப்படைக்கிறாங்க. நான் அதை படித்து பார்க்கிறேன், அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்கிறேன், அவர்களுக்கு ஒரு மதிப்பெண்ணை இதை கொடுக்கிறேன். அடுத்து அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கவும் அது மிகப்பெரிய உதவியாக இருந்தது. மேலுமாக இதில் அவங்களோட தேவைகளை புரிந்து கொள்ள, அவங்களது சூழ்நிலைகளை புரிந்து கொள்ள அந்த புத்தகங்கள் மிகப்பெரிய உதவியாக இருந்துச்சு. அவர்கள் கைப்பட எழுதி கொடுத்த காரியங்கள், அதை மையப்படுத்தி ஒரு சில கருத்தரங்குகளை அவர்களுக்கு கொடுக்க முடிந்தது. உடல் சார்ந்த, மனம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், இதை அனைத்தையும் அறிந்து கொண்டு அவங்களுக்கு எப்படிப்பட்ட கருத்தரங்குகளை கொடுத்து அவங்களுக்கு சரி செய்யலாம் முடியும், அவங்களுக்கு எப்படிப்பட்ட படிப்பினைகளை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத இதன் மூலமாக நமக்கு அவங்களுக்கு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அது நடந்து முடிஞ்சது மிகப்பெரிய மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் சமுதாயத்துக்கு பயன்படுற அரசியல்கள் செய்யணும்னு பங்கிலிருந்தும் நாங்கள் சில காரியங்கள் செய்தோம். குறிப்பாக ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுக்கிற விஷயம், அதில் குறிப்பாக இந்த நூறு தம்பதியர்கள் பங்கெடுத்ததும் உதவிகள் செய்ததும் மிகப்பெரிய காரியமாக பார்க்கப்பட்டது. அவர்களுக்கு அது மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்தது.
ஃபாதர், உண்மையிலேயே ரொம்ப பெரிய உழைப்பு தான். உங்களுக்கு எங்களோட பாராட்டும் நன்றி தான் சொல்லணும். உங்களுக்கு உண்மையிலுமே நீங்கள் பண்ண விஷயத்தினால பங்கு மக்கள் அடைஞ்ச நாளெல்லாம் நாங்கள் கண் கூட பார்த்துட்டோம் ஃபாதர். இதில் நீங்கள் செஞ்ச ஒரு திருப்தியும் சரி, அந்த நிறைவும் நீங்கள் இப்போ எப்படி உணர்றீங்க ஃபாதர்?
பாருங்க, ஒரு பங்கு குருவா பங்கு மக்களை புரிஞ்சுக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பை இது எனக்கு கொடுத்துருக்கிறது. ஏன்னா பங்கு மக்களோட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும், அதை வெளிக்கொணர்றதுக்கான வாய்ப்பாக இது அமைஞ்சுது. நானும் கண்கூடா இவ்வளவு நன்மைத்தனங்கள் அவங்களுக்குள்ள இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கும் அதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறதுக்கும் எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சதுன்னு தான் நான் அதை பார்க்குறேன். பிறகு பார்க்குறோம், ஒவ்வொருவரிடமிருந்தும் நல்ல செயல்கள் வெளிப்படுது. அதை நான் ஊக்குவிக்கும் போது ஒரு நல்ல ஆயனா நான் இருக்கிறேனே அப்படிங்கிற ஒரு மன திருப்தி எனக்கு கடவுள் கொடுத்தார் இந்த காரியத்தின் மூலமாக. ஸோ எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் போய் சேர இது மிகப்பெரிய வாய்ப்பாக அமைஞ்சது.
நன்றி ஃபாதர். ஃபாதர் சொன்ன விஷயத்தினால நிறைய பேர் நன்மை அடைஞ்சிருக்காங்க. அதை நான் சொல்கிறத விட ஃபாதர் சொல்கிறத விட யார் பலன் பெற்றாங்களோ அவங்களே சொன்னாதானே நல்லாயிருக்கும். அதை இப்போ நீங்களே பாருங்க.
ஒரு அருமையான ஒரு திட்டம் இறையாட்சி அப்படிங்கிறத மக்கள் மனதில் விதைக்க எடுக்கப்பட்ட ஒரு பெரு முயற்சி இது. பிறரன்பு, பகிர்வு, மனிதநேயம் அப்படிங்கிறது தான் இறைவன் நமக்கு கொடுத்த அருமையான இறை மதிப்பீடுகள். அந்த மதிப்பீடுகளை எங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினோம். எங்கள் மகளுடைய பிறந்த நாள், எங்களுடைய பிறந்த நாள், எங்களுடைய திருமண நாள், இது அத்தனைக்குமே சாலையில் இருக்கக்கூடிய முதியோர்கள், முதியோர் இல்லங்கள், ஆதரவற்ற குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், இவர்களை தேடி தேடி போய் நாங்கள் உதவி செய்ததை எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாது.
ஆன்மீகங்கிறது குடும்பம், கல்வி, சமூகம் அப்படிங்கிற பார்க்குற போது கல்வி தளத்தில் இந்த நூறு நாள் பயிற்சி திட்டத்தின் போது பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு கோபியில் ஒரு சிறப்பு பயிற்சி கொடுத்தோம்.
எங்கள் குடும்பம் இறைவனுக்கு உரிய நேரத்தையும் குடும்பத்துக்கு உரிய நேரத்தையும் எவ்வாறு கொடுப்பது என்பதை எங்கள் பங்கு தந்தையின் மூலமாக நாங்கள் இந்த நூறு நாள் செயல் திட்டத்தில் அறிந்து கொண்டோம்.
இல்லத்தில் இறையாட்சி குடும்பத்தில் இருக்கிறவங்க எது எதுக்கெல்லாம் கட்டாயம் தினமும் நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு இந்த பயிற்சி கற்றுக் கொடுத்துச்சு. இவருடைய குடும்பத்துக்காக நானும், என் குடும்பத்துக்காக என்னுடைய அப்பா அம்மாவிற்காக இவரும் சொன்ன ஜெபங்கள் வந்து உண்மையிலுமே வலிமையாக வல்லமையாக எங்கள் குடும்பங்களில் செயல்பட்டுச்சு.
இந்த பயிற்சி திட்டத்திற்கு முன்னால் வந்து டெய்லி வீட்டில் ஜெபமாலை சொல்ல மாட்டோம். ஆனால் டெய்லி ஜெபமாலை செஞ்சுனோம். அடுத்தது வந்து நம்ம குடும்ப கருத்துக்காகவும் நன்றி அறிவில் தான் பூசை ஒப்பு கொடுப்போம். ஆனால் இந்த பங்கு தந்தை இந்த திட்டத்தில் வந்து பங்கு தந்தைக்காகவும் பங்கினுடைய வளர்ச்சிக்காகவும் திருப்பலி ஒப்பு கொடுங்கன்னு சொல்லி இந்த திட்டத்தில் அதை சிறப்பாக செயல்படுத்தினோம்.
முதல் பத்து மணிகள் பங்கு வளர்ச்சிக்காகவும், இரண்டாவது பத்து மணிகள் கணவருடைய குடும்பத்தார் அனைவருடைய தேவைகளுக்காகவும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தருக்காகவும், மூன்றாவது பத்து மணியை எங்கள் வீடுகளில் உள்ள தேவைகளை குறித்தும் ஜெபிச்சோம். நான்காவது பத்து மணிங்கிறது எங்களுடைய குழந்தைகளுக்காக ஜெபிச்சோம். இறுதியாக உள்ள பத்து மணி மிக சிறப்பானது. அதாவது இறந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கணும், ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு எங்கள் பங்கு தந்தை சொல்லி கொடுத்துருந்தாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா, நீ உங்களுடைய குழந்தைகளுக்கு என்னத்தை விட்டு செல்கிறீங்க அப்படிங்கிற கருத்தை வந்து ஆழமாக எங்களுக்கு வந்து பதிஞ்சார். அது மூலிமா எங்கள் குழந்தை இப்போ நல்லா இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது மட்டும் இல்லை, ஓ அதாவது தன்னையும் நம்ம நம்மளும் நம்மளுடைய உடம்பையும் பே பேணணும், தியானம் பண்ணணும், நம்ம உடலை உடல் நலத்தையும் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும், நம்ம குடும்பத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம வேலை செய்கிற இடங்கள்ல வந்து நம்ம எல்லாத்துக்கும் முன்மாதிரியாக இருக்கணும். கணவன் கணவன் மனைவி வந்து ஒருங்கிணைந்து எல்லா வேலைகள்லையும் பங்கேற்று எப்படி நம்ம செய்யணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி வந்து உதவியாக இருக்கணும். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், எனக்கெல்லாம் எவ்வளவோ பெரிய கஷ்டங்கள்லாம் ஏற்பட்ட போதும் ரெண்டு பேரும் அன்பாக இருந்ததுனால அதை கடந்து வர முடிஞ்சுது.
தினமும் ஐ நூறு உணவு பொட்டலங்கள் தயார் செஞ்சாங்க தயார் செஞ்சாங்க. அது கூட நாங்கள் தனியாக தினமும் இருபத்தஞ்சி சாப்பாடு ஐம்பது ஆளும் செஞ்சு கோபிச்செட்டிப்பாளையம் அரசு ஆஸ்பத்திரி எதிரில் தள்ளுவண்டி நிறுத்தி நாங்கள் அந்த ஏழைகளுக்கு அந்த உணவை நாங்கள் சப்ளை செஞ்சோம். அதில் வந்து எடுத்தவங்களும் எடுத்ததை பார்த்தோம்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், மிகுந்த சந்தோஷம். அவ்வளோ சிரமத்தில் இன்னும் மக்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் நினச்சி அவங்களுக்காகவும் கூட எங்களுக்கு ஜெபம் பண்ணுற வாய்ப்பு கிடச்சி.
அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் விடலை. அன்னைக்கு நாற்பத்தெட்டு நாள் ஐம்பது நாள் தொடர்ந்து செஞ்சோம். ஆனால் இப்போ மாதத்துல ஒரு நாளைக்கு அதை இன்னும் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம்.
கோயிலை வந்து தூய்மை செய்யும் பணி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா அது வந்து மனசுக்கு ஒரு இதமான ஒரு சூழ்நிலையை வந்து எங்களுக்கு ஏற்படுத்திச்சு.
தினமும் ஆண்டவருக்காக கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான ஜெபமும், ஆதியாகமத்திலேருந்து வசனம் எடுக்கப்பட்டு ஒரு சிறப்பான ஜெபமும், அழகாக பிரிண்ட் பண்ணி ஃபாதர் கொடுத்தாங்க. அது வாழ்க்கையில் எத்தனையோ சிக்கல்கள் வந்தப்ப அதை விட்டு நம்ம மீறி போனாலும் அதை திரும்பியும் அதை நினைவுபடுத்துகிற விதமாக அந்த ஜெபம் நிஜமாவே எங்களுக்கு ஒரு தூண்டுதலாக ஒரு நல்ல மன மாற்றத்திற்கு அடிப்படையாக இருந்துச்சு.
அதை வந்து எங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை, ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது, அதெல்லாம் முறையான பயிற்சியினால நல்லபடியாக வந்துச்சு. அதையே இன்னும் நாங்கள் கண்டினியூ பண்ணிகிட்ருக்குறோம்.
உடம்பு சரியில்லாத வீட்டில் இருந்தாங்கன்னா, சோர்வு இருந்தாங்கன்னா நாங்கள் போய் ஜெபம் பண்ணுவோம். அவங்க வந்து ஜெபம் பண்ணி நீங்கள் நல்லா இருங்க, இறைவனோட பாதையில் இரு போகலாம், இறைவனுக்கு நல்லபடியாக ஒரு தெம்பை கொடுப்பாரு அப்படின்னு ஜெபம் பண்ணுவேன். நான் காலையிலும் மத்தியானம் இரவுல மூணு வேளையும் குடிப்பேன். அப்படி குடிச்சிட்டு இருந்தங்காட்டிக்கு ஃபாதர் வந்து நூறு நாள் ஜெபம் வச்சதில் இது ஆன்மீக காரியத்தில் வந்து பக்தியாக இருந்தால் மட்டும்தான் இது காரியம் விண்ணக பாதையில் நடக்க முடியும். அதை கேட்டு நான் பதிர் சுத்தமாக நூறு நாள் குடிக்காமல் நான் ஜெபம் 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 ஜெபம்ன்றது ஜெபத்தில் தான் இருந்தேன். மறுபடியும் புதுசாக வேலைக்கு போகிற மாதிரி எனக்கு உற்சாகமாக இருந்துக்குது. அந்த பழக்கத்துலேருந்து விடுபட்டதுனால அதனால் நான் உசுறு உள்ள வரைக்கும் அந்த பழக்கத்தில் விட்டு தள்ளியே நிற்கிறதுக்கு லாரன்ஸ் ஃபாதர் எனக்கு உதவி செஞ்சதுனால ரொம்ப நன்றி.
எல்லாத்துக்கும் முன்மாதிரியாக வாழணும்னு நாங்கள் கணவன் மனைவியாக இணைந்து இன்னமும் நாங்கள் ஜெபம் தொடர்ந்து செய்வோம். சாட்சியுள்ள குடும்பமாக வாழ்வோம் வாழ்வோம்னு நாங்கள் மு முடிவு பண்ணிக்கிறோம்.
ஒரு கான்செப்ட் என்னென்னா, என்ன தான் சண்டை இருந்தாலும் சாயந்தரம் ப்ரேயர் பண்ணுறப்ப ரெண்டே சமாதானமாகிக்கிறாங்க. இப்படி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தந்து அப்பா அம்மாவுக்கு புரிய வச்சதுக்காகவும், இதை ஒரு வல்லமையை தந்து அம்மா அப்பாவை ஒற்றுமையாக ஃபேமிலிக்குள்ளே சண்டை இல்லாமல் இருக்க வச்சதும் கடவுளுக்கு நன்றி.
இந்த நூறு நாள் பயண திட்டத்திலே வந்து நான் மிகப்பெரிய ஒரு சாதனை என்னென்னா, மற்றவர்களுக்காக வேண்டுகின்ற ஒரு மனத்தா மன பக்குவத்தை ஏற்படுத்தி கொண்டதன் மூலம் என்னுடைய மனம் மிகவும் சந்தோஷமாக இருந்தது.
நாங்கள் குடும்பமாக டான்னு எட்டு மணிக்கு ஜெபமாலை சொல்கிறக்கு ஆரம்பிச்சுக்குவோம். எந்த பணி இருந்தாலும் முதல்ல ஜெபமாலை சொல்லிட்டு தான் அடுத்த வேலையே அந்த நூறு நாட்களில்.
தினமும் ஜெபமாலை செய்து இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய அவர் வழி வழி நடத்தி கொடுத்து அதே போல் நாங்களும் செய்தோம்.
நாங்கள் தனிமையாக கோயிலுக்கு போனோங்க. வடவள்ளி கோயிலுக்கு போய் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து ஜெபம் பண்ணி ஜெபிச்சுட்டு கலந்து பேசி நல்லபடியாக பேசிகிட்டு இருந்தோம். பேசி வந்து திருப்தியாக இருக்குது.
எப்படி ஒன்றுக்குள்ள ஒன்று பேசி வாழணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இந்த நூறு நாள் மூலியமாக நாங்கள் இன்றைக்கி வரையுமே குடும்பத்தோடு அது வரை ஜெபமாலையே சொல்ல மாட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் இன்று வரை நாங்கள் தொடர்ந்து ஜெபமாலை சொல்லுவோங்கிற எண்ணம் எங்களுக்கு அந்த நூறு நாள் திட்டத்தின் மூலியமாக நம்மளுக்கு ரொம்ப அதிக இம்ப்ரெஸ் ஆகி இப்போ நாங்கள் டெய்லியுமே ஜெபமாலை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த பயிற்சிக்காக நூறு இல்லை இரநூறு சதவீதம் நீங்கள் போட்ட உழைப்பு, அதுக்கு நீங்கள் காட்டிய அக்கறை கண்டிப்பாக பாராட்டுக்குரியது. ஆனால் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. இந்த டிசம்பர் டைமில் உங்கள் குழந்தைங்கள்லாம் பயங்கரமாக படிச்சிருப்பாங்க இல்லையா? ஆனால் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்க, ரொம்ப ரிலாக்ஸாக இருப்போம். ஸோ நீங்கள் காட்டின அக்கறை, நீங்கள் போட்ட உழைப்பு அந்த மாதிரி தானா, இல்லை உண்மையிலுமே தாக்கம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்க எனக்கு ஒரு ஆர்வம், ஒரு ஆசை. அதை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஆரம்பிங்க.
நூறு நாள் செயல் திட்டத்துக்கு அப்புறம் நான் இன்றைக்கி வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வர ஒரு மிக முக்கியமான இது என்னென்னா, டெய்லி பைபிள் படிக்கிறேங்க. ஒரு மூணு டு நாலு அதிகாரம் தினமும் நான் இன்றைக்கி வரைக்கும் பைபிள் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
நூறு நாள் திட்டத்துக்கு அப்புறம் இப்போவும் மாதத்தில் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி ஏழைகளுக்கு நாங்கள் உணவு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
நூறு நாள் திட்டத்தில் நான் தினமும் பைபிள் படித்து கோயில் எங்கள் கோயில் நாங்கள் தான் பராமரிக்கிறோம். தினமும் போய் கூட்டி விட்டு ஜெபம் செய்து விட்டு வருவேன்.
நூறு நாள் திட்டத்தினால் வீட்டில் டெய்லியுமே குடும்ப சேவை பண்ணுறோம்.
ஆன்மீகம்ங்கிறது ஆலயத்திற்கு வெளியிலும் இருக்குன்னு இந்த நிகழ்ச்சி காட்டுச்சு. இதன் மூலம் ஆலயத்திற்கு வெளியிலிருந்து என்னை மாதிரி ஆள்கள்லாம் இப்போ உள்ளே வர ஆரம்பிச்சிருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இந்த நூறு நாள் புத்தாக்க பயிற்சிக்கு அப்புறம் தேவைப்படுவோருக்கான எனது பகிர்வு அதிகமாக இருக்குது.
இந்த நூறு நாள் திட்டத்தின் பயனாக ஏழை ஒருவருக்கு வாரம் ஒரு முறை உணவு கொடுக்கிறோம்.
இந்த நூறு நாள் பயிற்சிக்கு பின்பு ஆன்மீக பயிற்சியின் மூலமாக பாவ சங்கீர்த்தனம் அடிக்கடி செய்து கொண்டிருக்கிறேன்.
இந்த நூறு நாள் பயிற்சிக்கு அப்புறம் தினமும் ஜெபமாலை சொல்கிறோம். பொறுமையாக இருக்கிறதுக்கு நான் கற்றுருக்கிறேன்.
இந்த நூறு நாள் ஆன்மீக தியான பயிற்சிக்கு அப்புறம் என்னால் நான் வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல நாங்கள் கண்ணால் பார்க்குற ஒரு ஏழை குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஏழை க வீடுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அன்றாட தேவைகளை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நிச்சயமாக அதை சரி செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம்.
இல்லத்திலிருந்து இறையாட்சியை நோக்கி இந்த பயிற்சி எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தது அப்படின்னு சொன்னால், குட்டி திருச்சபை இல்லத்துலேருந்து தான் தொடங்குது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, வீட்டை விட்டு கிளம்ப இருக்கும் போது ஜெபம் சொல்லாமல் நாங்கள் கிளம்புறதில்ல. நைட்டும் படுக்கும் போது ப்ரேயர் சொல்லிட்டு ஒரு பத்து மணியாவது ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து ஜெபம் சொல்கிறோம், தூங்குறோம். ரொம்ப அருமையாக இருக்குது.
அதாவது இத்தனை நாள் எப்படின்னா, அந்த ஆன்மீகத்திலும் தள்ளி இருக்கிறதுக்கு, பூசை பார்க்குறதுக்கோ ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு காரணம், எனக்கு வேலை டென்ஷனு, அந்த டென்ஷனு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒதுக்கியே வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு காரணத்தில் தப்பிச்சுக்குவோம். இப்போ இந்த நூறு நாள் பயிற்சிக்கு அப்புறம் அந்த நல்ல பழக்கம் அப்படியே தொடருது. எந்த இதாக இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஆன்மீகம் ஒரு பங்காகவே கூடவே இருக்கலாம் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
இல்லத்திலிருந்து இறையாட்சியை நோக்கி என்ற அந்த நூறு நாள் தியானத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, எங்கள் குடும்பத்தினுடைய உறுப்பினர்களுடைய பிறந்த நாள், இறந்த நாள், இந்த நாட்களில் அனாதை இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான உணவு மற்ற உதவிகள் செய்து வர்றோம். தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம்.
தொடர்ந்து வந்து நான் இடையில இடையில பைபிள் விட்டுருவேன் படிக்காமல். இந்த நூறு நாளுக்கு அப்புறம் வந்து தினமும் காலையில் அஞ்சரை மணிக்கு பைபிள் படிக்கிறேன். ஈவினிங் வந்து ஜெபமாலை சொல்கிறேங்க தினமும். வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக உதவி செய்கிறோம். வீட்டு வேலைகளை பகிர்ந்து செய்கிறோம்.
இந்த நூறு நாள் பயிற்சிக்கு பிறகு தினமும் விவிலியம் வாசித்து ஜெபமாலை சொல்கிறதுனால என்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் மாறி இருக்குது. இறை வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய துணிவு ஏற்பட்டிருக்கு.
வாழ்த்துக்கள்.
இந்த நூறு நாள் பயிற்சிக்கு முன்னால் முதியவர்களை அதிகமாக அக்கறை செலுத்துறதில்ல, கண்டுக்கிறதில்ல. ஆனால் இப்போ வந்து முதியவர்களை எங்கே பார்த்தாலும் அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத உணர்ந்து அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த நூறு நாள் பயிற்சியில் நான் நூறு நாளைக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ அதே அப்புறம் நூறு நாளைக்கு அப்புறம் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் உசுருள்ள வரைக்கும் நான் அதே பாதையில் போய் தைரியமாக நமக்கு என்ன தேவையோ மற்றவங்களுக்கு செய்யணும்னு நான் ஒரு ஒரு பிஸ்கட் சாப்பிட்டா மறுபடியும் ஒருத்தருக்கு ரெண்டு பிஸ்கட்டுக்கு கொடுக்குற அளவுக்கு நான் தைரியமாக இருக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
இந்த நூறு நாளைக்கு அப்புறம் பயிற்சிக்கு அப்புறம் நானும் என் கணவரும் முதல்ல சண்டை போட்டால் அடுத்த நாள் தான் சேருவோம். ஆனால் இன்றைய இன்றைய நூறு நாளைக்கு அப்புறம் அதே அன்றைக்கே சமாதானம் ஆயிடுவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருவரை ஒருவர் வீட்டு வேலையும் ஷேர் பண்ணிக்கிறோம்.
இந்த நூறு நாள் பயிற்சியில் வந்துங்க, நாங்கள் இதுக்கு நூறு நாளைக்கு முன்னாடி நாங்கள் ஜெபமாலைன்னு குடும்ப ஜெபம்னு பண்ணினதே இல்லை, எப்பவுமே பண்ணினது இல்லைங்க. இந்த நூறு நாளைக்கு அப்புறம் தொடர்ந்து இன்றைக்கி வரைக்கும் குடும்ப ஜெபம் பண்ணிட்டு வரோம் குடும்பத்தோடு.
நூறு நாள் ஆன்மீக பயிற்சிக்கு பிறகு அடுத்தவர்கள் மீது அதிக அன்பு செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குது. அதுபோக காலையிலிருந்து இரவு முழுவதும் நடந்த அனைத்து நிகழ்ச்சிகளுக்காகவும் இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. முதியோர்களுக்கு சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உடல் நோயால் வருந்தும் அனைவருக்காகவும் வேண்டிக்கொள்ள ஐம்பத்தி மூணு மன்றாட்டை தினந்தோறும் என் குடும்பத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அதற்காக இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம்.
நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா மனசு நிறைவா இருந்துச்சு. ஃபாதர், இவ்வளோ பெரிய விஷயத்தை யோசிச்சதுக்காக மட்டும் இல்லை, அதை சிறப்பாக செஞ்சு முடிச்சதுக்கு உங்களுக்கு எங்களுடைய பெரிய பாராட்டுகள் அண்ட் நன்றியும் கூட ஃபாதர். ஃபாதர், இப்போ இவங்கெல்லாம் சொல்கிறத கதையாக கேட்கும் போதே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. நீங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்த்தவர், கிட்டத்தட்ட சான்றோன் என்ன கேட்டத்தாங்கிற ஒரு எமோஷனில் இருக்கீங்க. நீங்கள் உங்கள் உணர்வு எப்படி இருக்குது? எங்கள் மாதா டிவி நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க ஃபாதர்? சொல்லுங்கள்.
அன்பார்ந்த மாதா டிவி நேயர்களே, திருக்குடும்ப பெருவிழாவாகிய இன்று நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், குடும்பங்களிலிருந்து தான் கிறிஸ்துவுக்கான பல சாட்சியங்கள் உருவாகிறது. குடும்பங்கள் தான் பல நல்ல தலைவர்களை உருவாக்குகிறார்கள். குடும்பத்திலிருந்து தான் பிள்ளைகள் இந்த சமூகத்துக்கு பயனாளிகளாக மாறுகிறார்கள். அப்படி இருக்கிற போது பெற்றோர்களை பார்த்து குழந்தைகள் பலவற்றை கற்றுக்கொள்கிறார்கள். நாம் எதை செய்கிறோமோ அதுதான் அவர்களுக்கு பாடங்களாகிறது. ஆகவே நாம் சரியானவற்றை செய்து அவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக வாழ்வது நமது கடமையாக இருக்கிறது. ஆக ஒவ்வொரு நாளும் கவனமாய் இருப்போம். நாம் செய்கிற காரியங்களை திறம்பட செய்து முடிப்போம். இறைவனுடைய சாட்சியாக இந்த உலகத்திலே நாம் வாழுவோம். முன்னுதாரணமாக வாழ்வது நமது கடமை என உணர்ந்து கொள்வோம். இது கிறிஸ்து நம்மிடம் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். ஒவ்வொரு நாளும் இந்த உலகுக்கு பல உதாரணங்கள் தேவைப்படுகிறார்கள். பெற்றோர்களாகிய நாம் அந்த உதாரணங்களாக இருந்து நமது பிள்ளைகளுக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினையாக மாறி நிற்போம். இந்த சமூகம் வளம் பெறும். குடும்பத்திலிருந்து தான் பல்வேறு காரியங்கள் சமூகங்களுக்கு செல்லுகிறது. ஆக தனி மனிதன் சரியாகிற போது குடும்பம் சரியாகும். குடும்பம் சரியாகப்படுகிற போது இந்த சமூகமே சரியாகும். சமூகம் சரியாகிற போது உலகமே ஒரு சமநிலையிலே இருக்கும் என்பதை நாம் ஆழமாய் சிந்தித்து ஒரு முடிவுக்கு வருவோம். நாம் எடுக்கிற ஒவ்வொரு காரியங்களும் இறைவனுக்கு சித்தமான காரியமாக, இறைவனுக்கு பிடித்தமான காரியமாக, இறைவனுக்கு ஏற்புடைய காரியமாக இருக்கட்டும். நாம் இந்த உலகிலே கிறிஸ்துவின் சாட்சியங்களாக வாழ்ந்து கொண்டே இருப்போம். நமது குடும்பங்களும் திருக்குடும்பமாக திகழும். இறைவன் ஆசிரம் அருளும் நம் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. ஆமீன்.
ஃபாதர், ரொம்ப அழகான கருத்துக்களை சொன்னீங்க. நீங்க செய்து முடித்த இந்த காரியத்துக்காகவும் இந்த கருத்துக்களுக்காகவும் மாதா டிவி மற்றும் எங்க அனைவருடைய சார்பாகவும் உங்களோட பாராட்டுகளை தெரிவிக்க விரும்புகிறோம் ஃபாதர்.
Thank you.
தம்பதிகளுக்கான நூறு நாள் பயிற்சியில குடும்ப அளவில் மட்டும் இல்லாம தனி மனித அளவிலுமே எப்படி ஒரு தலைகீழ் மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தியிருக்கு நம்ம எல்லாருமே கேட்டோம். இதை கேட்க கேட்க நமக்கு கொஞ்சம் ஆசையா இருக்குல்ல, அப்படி என்னதான் அந்த குட்டி புக்கில் இருக்கு, இல்லை நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க தாராளமா நம்ம ஃபாதரை கூப்பிடலாம். என்ன ஃபாதர், நீங்க தயாரா இருப்பீங்களா வழிகாட்ட?
கட்டாயமா.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைவரின் சார்பாக திருக்குடும்ப தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.